ஓ நாதா,
பெண்ணே லட்சுமி,
ஓ நாதா,
தேவி,
காலையில பூத்த பூவு கனகமரமா நான் இருப்பேன்.
அப்படி
ஓ நாதா,
பெண்மணி,
காலையில பூத்த பூவு கனகமரமா நான் இருப்பேன். கனகமரமா நான் இருப்பேன். கண்ணலம் மன்னவாரே, நீங்க காடு மேட சுத்தாரமா மனுஷி கேட்டவரே, நீங்க காடு மேட சுத்தாரமா மனுஷி கேட்டவரே. மதியானம் பூத்த பூவு நான் மல்லிகை பூவா நான் இருப்பேன். மல்லிகை பூவா நான் இருப்பேன். கண்ணல மன்னவரே, நீங்க காடு மேட சுத்தாரமா மனுஷி கேட்டவரே. நான் சாயங்காலம் பூத்த பூவு சாமிக்கு பூவா நான் இருப்பேன்.
அப்படி
சாமிக்கு பூவா நான் இருப்பேன். கண்ணல மன்னவரே, நீங்க காடு மேட சுத்தாரமா மனுஷி கேட்டவரே. சாமி நாதா,
பெண்ணே லட்சுமி, ராதா ருக்மணி,
ஏண்டா என் புருஷனுக்கு என்
மன்னவா.
ஆ
புருஷனுக்கு தவிசு இருந்து கண்ட மலரெல்லாம் எடுத்து வந்து
எடுத்து வந்து
ஆமா.
என் புருஷனுடைய பாதத்துல கொட்டி நான் பண்ணி பன்னீரால் கால் கழுவி
ஆ
ஆ
நான் பாதம் படியும் பொழுது
ஆ
ஆ
இந்த பாய் பையன் வந்து பாதத்தில் செத்து போயிட்டான். செத்து போயிட்டான்.
ஒரு பாட்டு பண்ணத்தை எழுந்திரிக்கான். ஒரு பாட்டு பாடணும்.
பாட்டு பாடணுமா?
ஆமா எழுந்திரிக்கான், பாடு.
பாட்டு பாடினா தான் அது ஏந்திரிக்குமா?
அம்மா, இவன் செத்து போயிட்டான் ஏக்கா. அவனுக்கு தந்தாலும் ஒரு ஒப்பேர் ஒண்ணு போடுறியா?
அப்படியா?
ஆ
பெரிய வேணும் இவனுக்கா?
ஆமா. ஆ
ஐயனுக்கு ஏறி வர வயக்காடு கூட பிறந்த சீராளா நம்ம ஒரு எதிராளிக்கு சொல்லாடும்.
என் மரி புள்ள
வான வர்ற மாமா.
இது வாங்க வரைக்கும்
ஐயா எழுந்துகிட்டு
சொர் சொர்
நம்ம கூட எதிராளிய வென்றிருப்பா, அளவு எதிராளிய ஜெயிச்சிருப்பா.
நான் ஒண்ணு சொல்றேன்.
கண்ணே கூட பிறந்த சீராளா ஐயனுக்கு ஒரு பள்ளத்திலே வயக்காடு.
ஆமா.
கண்ணே நம்ம ஒரு பங்காளிக்கு சொல்லாலும். ஏக்கா
பெண்ணே லட்சுமி, இல்ல கொஞ்ச நேரம் அஜித் தூங்க கூடாதாடா? சத்த படுத்து தூங்கி போட்டோம், அது கூட செத்து போட்டு உபேர் சொல்றான் தேவடியா பையனாங்க.
ஏக்கா
அப்படி இருந்தாலும் மல்லிகை மல்லிகை இருவாச்சி கோங்கு மந்தாரி வெட்டி வேறு பாரிசாதனை சொல்லக்கூடிய அநேகமான மலர்கள் எல்லாம் எடுத்து வந்து
ஆ சொல்லக்கூடிய எடுத்து வந்து
சரி
உன் பாதத்துல குமித்து பன்னீரால் கால் கழுவி பட்டால் அடித்த வட்டி உன் தேவிமார்களாகிய சரி ராதா ருக்மணி சொல்லக்கூடிய அதே கூடி வணக்கம் நாதா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வணக்கம் மன்னவா.
பெண்ணே,
ஆ
மன்னா.
என் பாதங்களை படித்ததனால்
ஆ,
ஆமா,
என் மனைவி மாறி எட்டு பேரும் எப்படி இருக்க வேணும் தெரியுமா?
எப்படி மன்னவா?
எப்படி இருக்க வேணுங்க?
அதுக்கு பாட்டு பாடுறதுக்கு டைம் இல்ல. எட்டு பேரும்
ஆ
ஆமா
ஈரேழு பதினாலு புவனங்களிலும் என்றென்றும்
ஆ
ஆமா, ஆஹா,
தீர்க்க சுமங்கலியா சுகமாய் வாழ்ந்திருப்பாய் பெண்ணே.
ஆ
அப்படியே நல்லதாகட்டும் நாதா.
ஆ தேவி,
மன்னவா, அப்படியே ஆகட்டும் மன்னவா.
அப்படி இருந்தாலும் எங்களை வந்து நாங்க வந்து சித்திர சமாதானத்துல நாங்க நித்திரையில இருக்கும் பொழுது அஞ்சு மணி சுமாருக்கு எங்களை அழைத்தீங்களே, என்ன காரணம்?
ஆ ஆ இருக்கும்போது ஆ ஆ
எதற்காக எங்களை வரவழைத்தீங்க நாதா?
பெண்ணே,
ஆ
எதுக்கு வர சொல்லுவாங்க? எல்லாம் அதுக்காகத்தான் இருக்கான்.
அதாவது
ஏ அதான் அஞ்சு மணி ஆயிடுச்சு, எதுக்குடா வர சொல்லுவாங்க? நீ கொஞ்சம் மூடிக்கிட்டு உக்கார்றா.
எப்படி தெரியுமா, துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச முனி வந்து
ஆ சரி. ஆஹா,
ஆ
என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
சத்தியலோகம் சென்றார்.
ஆஹா,
ஆ
நம்ம மகனாகத்தானே பிரம்மதேவனுக்கு உன்னுடைய சரமாக தானே ஐந்து சரத்தில்
ஆ ஆ ஆ ஆஹா
ஆ ஆ
அலக்கு சரம் அருந்து போ.
ஓஹோ ஆ
அது எப்படி தெரியுமா? என்னுடைய பாதங்களை படி என்று சொன்னான்.
ஆஹா.
அதாவது நம்மளுடைய புண்ணியகத்தானே, நீயோ ரிஷி,
ஆமா.
ஆ
ஆமா.
நானோ தேவர்கள்.
தேவர்கள்.
ஆமா.
உனக்கு தேவனா என் பாதத்தை படிந்து
ஆ
படிந்து ஆஹா.
வேண்டிய வரத்தை வாங்கிட்டு போ, நான் உன் பாதத்தை படிய மாட்டேன் என்று சொன்ன காரணத்தித்தால்
வாங்கிட்டு போ. ஆ
காரணத்தினால்
என்ன சொல்லிவிட்டான்?
என்ன சொல்லிவிட்டார்?
ஆ
உனக்கு ஐந்து முகம்
ஆ
ஆமா.
இருக்குதுங்கிற ஒரு கருவத்தில்
ஆ
ஆமா.
என்னை படியவில்லை,
ஆ
ஆமா.
ஐந்து முகத்தில் அழகு சரம் அறுபட்டு போகும் புட்ரா சாபத்தை என்று சாபம் கொடுத்து விட்டான்.
ஆ ஆஹா.
ஓ, பாதம் பணியாத்தினால இந்த சாபத்தை விளங்கி விட்டார்கள்.
ஆமா, இப்ப எங்க செல்கின்றான்?
ஆ ஆ
ஆ
வெள்ளங்கிரிய தேடி
ஆ
தேடி
உன் அண்ணனாகத்தானே
ஆ
ஆமா.
முக்கன்றா பரமசிவனை தேடி போய்கிட்டு இருக்கிறான்.
ஆஹா.
கண்டிப்பா அங்கேயும் போய் ஏதோ ஒரு சாபத்தை கொடுப்பான்.
குடப்பான்.
அங்க கொடுத்துட்டு நம்ம கிட்ட வருவான்.
கொடுத்து விட்டு ஆஹா.
ஆனா அவன் வந்து பாதத்தை படி சொன்னான் என்ன பண்ணும் தெரியுமா?
படி சொன்னால் என்ன
என்ன பண்ணும்?
நான் என்ன சொல்றேனோ அது போல எட்டு மனைவி மாறும் செய்யணும்.
பண்ணணுங்க? ஆஹா. அப்படிங்கிறாய்.
ஆமா,
ஓ, அவங்க அவங்க மாதிரி நம்மெல்லாம் எகத்தாளமா எடா குடமா பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
அப்படி பேசினால்
ஆ
ஆ
அந்த முனிவராகிய நமக்கு சாபம் கொடுத்துருவார்.
ஆ கண்டிப்பா.
அதனால நீ என்ன சொல்றியோ அதெல்லாம் நாங்க கேட்கணும்.
ஆ கண்டிப்பா செய்யணும்.
சுவாமி மன்னா,
அதற்காக அழைத்தேன். சற்று நேரம் நம்ம ஆயாசமா இருக்கோம்.
அப்படியே இருக்கலாங்க. நீ என்ன
ஆ.
வருவானா எதிர்பார்க்கலாம்.
சொல்றீங்களோ ஆ பார்க்கலாங்க.
ஆ.
வெள்ளிங்கேரி தன்னனாயே.